ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்ட துஆக்களில் ஒன்று, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. யா அல்லாஹ், உன்னிடத்தில் நேர்வழியை கேட்கிறேன், தக்வாவை கேட்கிறேன், ஹராம்களிலிருந்து பேணுதலாக இருக்கிற அந்த பத்தினி தன்மையை உன்னிடம் நான் கேட்கிறேன், வல் கினா, போதும் என்கிற மனதையும் உன்னிடம் நான் கேட்கிறேன். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்டார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அரபியில பாடமாக்கி ஓதிக்கொள்வது மிகவும் சிறந்தது. அந்த ரசூலுல்லாஹ் கேட்ட துவாவை அப்படி இல்லை என்றால் தமிழில் நம்ம ஓதிக்கொள்ளலாம். அதே போல அல்லாஹும்ம மக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக் வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம மக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக். யா அல்லாஹ், ஹராமுக்கு போகாம ஹலால், உன்னுடைய ஹலாலை மட்டும் கொண்டு போதுமாக்கி கொள்ளக்கூடிய பக்குவத்தை எனக்கு தருவாயாக. வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். மற்றவர்களிடம் போய் கையேந்தி தாழ்ந்து போகிற அந்த நிலைக்கு போகாமல் நீ தரக்கூடியதை போதுமாக்கி கொள்ளக்கூடிய அந்த நிலை எனக்கு தருவாயாக என்றும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டிருக்கிறார்கள். இது போல நிறைய துஆ கேட்டிருக்கிறார்கள்.